ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், என் பையன் தூங்காமல் அட்டகாசம் பண்ணிகிட்டே இருக்கார். அச்சா வந்தால் தான் வருவேன்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்கார். ஸோ நாங்கள் கேரளா கிளம்புறோம். பேக்கிங் தான் இது.
ஓகேவா?
ஆ.
இது ஓகேவா படுக்கிறதுக்கு?
ஆ, okay okay, double okay. So நாங்கள் கேரளா கிளம்புறோம். அநேகமாக இன்னும் ஒரு 1 ஹவர் இல்லைன்னா மிட் நைட் என்னன்னு தெரியல, டிசைட் பண்ணலை. ஸோ கிளம்பிடுவோம். அதுக்கு தான் திங்ஸ்லாம் வந்து பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. சூட்கேஸ் உங்களோட பேக் எங்கே? ஆ, இந்தம்மா. மணி பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது. நம்ம வீட்டில் தான் பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. மணி 9:30. கேவிட்டம்மா வராங்க. இன்னுமா நீங்கள் கிளம்பலை அப்படின்ற மாதிரி இருக்கும் அவங்க பையன் வாய்ஸு. பையன் பாவம் தூங்காமல் சுற்றிட்டு இருக்கு எங்கள் கூட. அவ்வளோதான், கார் க்ளீன் பண்ணியாச்சு, பேக்கிங் க்ளோஸ்டாக ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு.